விளையாட்டுத்துறையில வெற்றியாளராக மாற வேண்டும் அப்படிங்கிற ஆசை நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் அந்த வெற்றியை அடைவதற்கு என்ன உழைப்பு இருந்தாலும் கூட உடலுக்கு தேவையான சக்தி இருந்தால் மட்டும்தான் நம்மால் வெற்றியை அடைய முடியும். அந்த வெற்றியை நாம் மீட்டெடுக்க வேண்டும், வெற்றியாளராக நாம் திகழ வேண்டும் அப்படின்னு வரும்போது உடல் உறுதிங்கிறது அந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. உடல் உறுதியை அதிகப்படுத்த, உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, நீண்ட காலம் இளமையாக இருக்க, நாம் செய்கின்ற வேலை அதிக உடல் உழைப்பு இருக்கக்கூடிய வேலையாக இருக்கும்போது அந்த உடல் உழைப்புக்கு ஏற்ற சக்தியை உணவிலிருந்து நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த காட்டு யானம் மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டில் அதிக ஆர்வத்தோடு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஊட்டச்சத்து உணவுகள் கொடுப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக கொடுத்து பாருங்களேன், அவங்களுடைய ஆரோக்கியத்துல அவ்வளவு பெரிய மாற்றம் வருவதை நாம் பார்க்க முடியும்.